வழங்குவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதுக்கிடையில இந்த தொலைபேசி சின்னத்துல கொஞ்சம் பேர் போய் குந்திக்கிட்டு தலைவர் ஆசீர்வாதம் நாங்க போயிருக்கோம்னு சொல்றாங்களா? இந்த ஒரு லூசு கேசியல் இது இந்த கட்சியில இருந்தது. அது லூஸ் அந்த நேரமே மன்சூருக்கு தெரியும். இந்த தலைவர் தான் சும்மா இவன் சாவியை போட்டுக்கிட்டு கத்தி திரிகிறான். முஸ்லிம் காங்கிரஸ் மாணவர் அமைப்பில் இருந்துகிட்டு நாம இதெல்லாம் செய்யறோம் அதெல்லாம் செய்யறோம்னு சொல்லி திரிகிறான். அவனை கொஞ்சம் தூக்கி பிடிச்சா அது இன்றைக்கு படுத்திருக்கிற பாடு கடும்பாடு பாபா. எனவே இந்த கூட்டத்துக்கு பின்னால முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் இந்த பேத்தனமான கதைகளை கேட்டு தொலைபேசி சின்னத்துக்கு நாம ஓட்டு போட சொல்லுவோமா? அது செத்து போன கேஸ். இனி தொலைபேசி சின்னம் அவங்களோட இருக்கிற உறவு இதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் இதுக்கு பிறகு வார தேர்தல்களை நாங்கள் அதை பத்தி சீரியஸா யோசிக்கிறத பத்தி நிறைய யோசிக்கணும். கண்டி மாவட்டத்தில் நான் பல இடங்களிலே தனித்து கேட்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன். ஒரு சில இடங்களில் இனி அந்தந்த வேட்பாளர்களுடைய விருப்பம், அங்க இருக்கிற அமைப்பாளர்களும் வந்து மன்றாடி கேட்டதால எங்களுடைய வேட்பாளர் ஒருத்தர் 2 பேரை போட்டிருக்கிறோம். ஒரு 3 இடங்களில் மாத்திரம்தான் கேட்கிறோம். நாங்கள் ஏனைய 11 இடங்களில் தனித்து.